அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான அதே சமயம் ஃபைபர் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த கப்பில் ஒரு கப் வந்து பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு மட்டும் உளுத்தம்பருப்பு, ஒரு கப் பச்சைப்பயிருக்கு கால் கப் உளுத்தம்பருப்பு சரியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்தோம்னா ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவே ஊற போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு தனித்தனியாக மூடி வச்சுருங்க. 3 மணி நேரம் ரெண்டுமே ஊறட்டும்.
இப்போ கரெக்டாக 3 ஹவர்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். பச்சைப்பயிறு உளுத்தம்பருப்பு ஊறி இருக்குது. அதே மாதிரி அவலும் அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறின பச்சைப்பயிறு உளுத்தம்பருப்பு இதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய டிஃபன் ரெசிபி. இது 3 மணி நேரம் ஊறுற டைம் தான். நம்ம மாவை அரைச்சிட்டோன்னா உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் மாவை வந்து கொஞ்சம் புளிக்க வச்சு பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட புளிக்க வச்சு நீங்கள் அப்புறமாவும் நீங்கள் ரெடி பண்ணலாம். எப்படினாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி அரைச்ச உடனே தான் தோசை ப்ரிப்பேர் பண்ணி காட்ட போகிறோம். இப்போ நம்ம ஊறின உளுத்தம்பருப்பு பச்சைப்பயிறு ரெண்டே உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பச்சைப்பயிறு உளுத்தம்பருப்பை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் இஞ்சியை வந்து தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் நம்ம ஊறின அவலை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பச்சைப்பயிறு போட்டு பண்ணுறோம். நீங்கள் பச்சைப்பயிரை ஊற போடுறதுக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பை ஊற போட்டு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்புக்கு பதிலாக கருப்பு உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஊறின தண்ணியவே சேர்த்துருக்கோம். இதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். மாவை வந்து நம்ம அரைச்சி இங்கே பாத்திரத்தில் மாற்றியாச்சு. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சைட் டிஷ் வந்து இன்றைக்கி நம்ம ஒன் பாட்டாக தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், குக்கரில் நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதோட கூடவே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துடலாம். இதோட கூடவே நான் இன்றைக்கி காரத்துக்கு சின்ன பச்சை மிளகாவில் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் லேசாக கண்ணாடி பதம் வரட்டும். 2-3 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ தக்காளியோடு சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துருவோம். கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து வதங்கியாச்சு. ஒரு 5 நிமிஷம் வதங்கியிருக்கு. இப்போ இந்த டைமில் பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தனியா பொடி, காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர், பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சர்க்கரையும் சேர்த்துப்போம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடிகள்லாம் போட்டனால ஒரு நிமிஷம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம பட்டாணி சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி 1 கப் பட்டாணியை 12 ஹவர்ஸ் ஆல்ரெடி ஊற வச்சு சுண்டல் பட்டாணியை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஊறின தண்ணியோட அப்படியே நான் வந்து பட்டாணி இதில் ஆட் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம பட்டாணி குருமா தான் பண்ண போகிறோம் சைட் டிஷ்க்கு. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தோடனே நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். பட்டாணியை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், லேசாக இந்த மாதிரி கொதி வருது. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்து ரெடி ஆகட்டும்.
3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், பட்டாணி எல்லாமே அருமையாக வெந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு நம்மளோட பட்டாணி குருமா. நீங்கள் எந்த டிஃபனுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட்டில் ஈஸியாக முடிச்சிடலாம்.
தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட்டாக எடுத்து பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை மெல்லிசாக மொறு மொறுன்னு தோசையாகவும் விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி குட்டியாகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் வெங்காயத்தெல்லாம் கூட கட் பண்ணி மேலாக தூவி அப்படி கூட நீங்கள் பண்ணலாம், நல்லாயிருக்கும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும்.
ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபன் ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சைப்பயிறு உளுத்தம்பருப்பெல்லாம் ஊறுற டைம் தான், உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். தோசை வந்து ரெடி ஆகிடுத்து எடுத்துடலாம். அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி ஃப்ளேவரோட அந்த இஞ்சி வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசை மட்டும் விட்டு காட்டுறோம். சுற்றி எண்ணெய் விட்டுப்போம். இதே மாதிரி பாருங்கள், நம்ம அடுத்த தோசையும் ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண பட்டாணி குருமாவோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.